ஹாய் ஹலோ வணக்கம் குட் மார்னிங். இன்னைக்கு காலையில எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்துச்சு பார்த்துடுங்க. நேற்றுக்கு ஊருக்கு வந்த உடனே மீன் கடையை வீடு ஏன் வரலன்னு நிறைய பேர் கேட்டுதான் பார்த்துடுங்க. நேற்றுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பற்றிலாம் மீனெல்லாம் வாங்கலை. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, என்ன குளிர் தெரியுமா, என்ன குளிர் ஏம்மா, நிசத்தனமான குளிர்னா குளிர், அப்படி ஒரு குளிர். அடுப்பை கட்டி பிடிச்சிட்டு இருந்தா கொள்ளலாம். ம் அம்மா அதுல வேற காது ஜிவ்வுன்னு அடைச்சிக்கிட்டு காய்ச்சல் போய் காது குத்து வந்த கதை. என்னன்னு நிலைமையோ தெரில. முருங்கைக்காய் எங்க சத்தியமா இது விலைக்கு வாங்கியிருக்க மாட்டேன் பார்த்துடுங்க. எங்க பறிச்சதுமா?
அண்ணனும் கூட
இல்லை, எங்க அண்ணன் வலையில தான் பறிச்சிருக்கு. ம் எங்க அண்ணன் வலையில முருங்கை மரம் உண்டு, அதனால நான் ஒத்துக்கிறேன். மாங்காய் எங்க பறிச்சா?
பக்கத்து வீட்டில்
ஆப்போசிட் வீட்டில் பார்த்துடுங்க. அவைய ஆள் இல்லையோ?
பறக்கே சொன்னவ.
ம் கேட்டு தான் பறிச்சிருக்கேனா. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் அநியாய வேலை. நல்ல மழை காற்று குளிர் பற்றியெல்லாம் அவியெல்லாம் போய் நினச்சி பாவம் இல்லையா? எவ்வளோ ரூபாம்மா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. எத்தனை? நல்லதா ஐசா?
எல்லாம் மிரக்க
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னிரெண்டு சாலை பார்த்துடுங்க. ஐஸு சாலை. இது யாருக்கு செலவாள் படிக்கா?
அதில் வை.
இந்த யாப்பா வந்தோடனே காதுல இருந்து அப்படியே ஒரு புகை போறது மாதிரி ஒரு ஃபீல் வரும் தெரியுமா? அப்பதான் இந்த காது குத்து நிற்கும். நானே யாப்பம் எடுத்து எடுத்து பார்க்க அதான் போகவே மாட்டேங்க. செப்பா என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இனிமே இது போடுறதுக்கு அதை எடுங்கக்கா, போடணும்.
அதை போடண்டா, நீ அதில் வை, நான் போடல.
ஏய் இப்பவும் கல்யாண வீட்டுல அழகா பாட்டு போட்டுருக்கு. பத்திரமா கொண்டு செல்லு, நூ என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு. ஆ ஆ ஆ பொசும் சி பூசு மஞ்சள் தான் அரைச்சி நெத்தியில பூச சொல்லு, சி குங்குமத்தை நெத்தியில சூட்ட சொல்லு,
எழுபது ரூபா.
சொன்னத நானும் கேக்குறேன், சொன்னமே அங்க போய் கூறிடு. ச அது எவ்வளவு ஒரு அழகான ஃபீல் பார்த்தீங்களா? எங்க ஊருக்கு பக்கத்து ஊர்ல தான் பாட்டு போட்டிருக்கு. அதை கேட்டுட்டு அப்படியே வேலை செய்யறதுக்கு அழகா இருக்கு. நினப்புத்தான் மாச கணக்குல பாடா படுத்துதுன்னையே, புது பூவா வெடிச்ச முல்லையே. பார்த்தீங்களா? பெரிய நெத்தலி எவ்வளவு ரூபாமா? எல்லாம் எல்லாம் சேர்த்து எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
பெரிய நெத்தலி சின்ன நெத்தலி சாலை எல்லாம் சேர்த்து பார்த்துடுங்க. ஓகேவா? உங்க ஊர்ல இதெல்லாம் எவ்வளவு ரூபாய் கிடைக்கும் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட் வச்சுருங்க. என்ன பையில என்னத்தையும் கிடக்க.
தக்காளி மிளகா
தக்காளி மிளகா
இருபது ரூபா தக்காளி, பத்து ரூபா மிளகா.
இருபது ரூபா தக்காளி, பத்து ரூபா மிளகா பார்த்துடுங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க. Thank you.